Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். பெரும்போக பயிர்ச்செய்கைக்காக எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் நீர் திறந்து விடப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. விவசாய திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அதன் செயலாளர் எம். விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கலந்துரையாடலில் மகாவலி அதிகார சபை, விவசாய திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இவ்வருடம் பெரும்போகத்தில் 8 லட்சம் ஏக்கர் நிலத்தில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன்படி பெரும்போகத்திற்கு போதுமான நீர் கொள்ளளவு இருப்பதாக விவசாய அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இலவசமான விசா முறையை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்த பிரச்சினைக்கு அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் பதிலளித்துள்ளார். தற்பொழுது நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் இலவச விசா முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் தேவைப்படுவதாகவும் இதனால் இவ்வாறு தாமதம் நீடிப்பதாகவும் அவர் அதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி நாடாளுமன்றம் இயங்காமல் செயல்படுவதற்கான தெரிவுகள் குறித்து ஆராய சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் கலந்துரையாடல் நடைபெற்று வருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தீர்வு காணப்படும் வரை அல்லது புதிய நாடாளுமன்றம் மீண்டும் கூட்டப்படும் வரை தாமதம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கை தற்போது தனது கடவுச்சீட்டு பிரச்சினையை தீர்க்க முடியாமல் திணறி வருவதாகவும் நீதிமன்ற உத்தரவு காரணமாக புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் அமைச்சர் விஜித மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜஹார்ஜன் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரவிற்கு தூதுவர் எஸ் ஜெஹார்ஜன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் தனிப்பட்ட வாழ்த்து செய்தியொன்றையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவின் தலைமையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி புடின் தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பு கோட்டாவை அதிவேக வீதிக்கு அருகில் மிகுந்து மாவத்தை பிரதேசத்தில் உள்ள காணியொன்றிலிருந்து ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் 50 வயது மதிக்கத்தக்கவர் என்பதுடன் இவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனவும் சடலமாக மீட்கப்பட்டவர் 2 வாரங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை 2023, அதாவது 2024 மீள் பரிசீலனை பெறுபவர்கள் மற்றும் இடைநிறுத்தம் செய்து வைக்கப்பட்ட பெறுபவர்களின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு இதனை வெளியிட்டுள்ளது. உரிய விண்ணப்பங்களை அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 8 வரை இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023 அல்லது 2024 கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பித்தல் தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் www.ugc.ac.lk மூலம் அறிந்து கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளது. மன்னாரில் எழுத்தூர் சந்திக்கு அருகில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து உடனடியாக தற்காலிகமாக மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் எழுத்தில் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலை குறித்து நேற்று ஒன்று கூடிய மக்கள் பிரேதப்பட்டி சகிதம் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த மதுபான சாலை அமைந்துள்ள பகுதியில் மக்களின் குடியேற்றம், இளைஞர் பயிற்சி நிலையம், காமென்ஸ், பள்ளிவாசல் ஆகியவை காணப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி இங்கு மது விற்பனை நிலையம் திறக்கப்பட்டுள்ளது என்று மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த பிரச்சினையை அரசு அதிபர் உடனடியாக மதுவரி திணைக்களத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் தற்காலிகமாக மூடுமாறு பணிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிரந்தர தீர்வு கோரி ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்று மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு முயற்சிக்கப்படுகிறது. பெட்ரோல் இலவசமாக வழங்கப்பட்டாலும் கட்டணத்தை குறைக்கும் பொறிமுறை இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சபையின் வீதி போக்குவரத்து அதிகார சபையினால் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட முச்சக்கர வண்டி பயணிகள் போக்குவரத்து திட்டம் வழி தவறி செல்வதாகவும் அதனை மீளச் செயற்படுத்தி அமல்படுத்த தலையிட்டால் தரமான முச்சக்கர வண்டி சேவையை ஏற்படுத்த தயார் எனவும் தெரிவித்தார். முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைக்கப்படும் என அறிவிக்கும் நிலையில் தாம் இல்லை எனவும் அதற்கான சட்டப்பூர்வ உரிமை மேல் மாகாண வீதி போக்குவரத்து அதிகார சபைக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தினை ஜனாதிபதி அனுரவின் ஆதரவாளர் என கூறி நபரொருவர் குழப்பியமையால் பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. சர்வதேச சிறுவர் தினமான நேற்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அந்த பகுதிக்கு வந்த இனம் தெரியாத நபர் ஒருவர், இது அனுரவின் ஆட்சி, நீங்கள் எல்லாம் வயிறு வளர்க்கிறீர்கள், உங்களுக்கு பணம் வருகின்றது என போராட்டத்தில் ஈடுபட்ட தாய்மாருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். உங்களை காவல்துறையிடம் பிடித்துக் கொடுப்பேன். நான் அனுரகுமாரவுடனேயே 2 வருடமாக நிற்கின்றேன். காவல்துறையினரும் புலனாய்வு பிரிவும் வந்து இப்போது உங்களை கைது செய்வார்கள். நாய்களே எல்லாரும் வீடு செல்லுங்கள் என்று ஒருமையில் கண்டபடி திட்டியுள்ளார். இதனையடுத்து காணாமல் போன உறவுகளும் அவருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. சிறிது நேரத்தின் பின்னர் குறித்த நபர் அவர்களை அச்சுறுத்தியபடி அந்த பகுதியில் இருந்து கலைந்து சென்றுள்ளார். அவிசாவளை கேகாலை பிரதான வீதியின் கொட்டாப்புல தண்டவாளத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வீதியை விட்டு விலகியதில் ஏற்பட்ட விபத்தில் 8 பேர் காயமடைந்து கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பிந்தனிய போலீசார் தெரிவித்தனர். இரத்தினபுரியில் இருந்து ரம்புக்கனை நோக்கி பயணித்த பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதுடன் இந்த இடத்தில் வீதி வளைந்துள்ளதால் சாரதியின் கவனக்குறைவால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி மற்றும் 3 சிறுவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் 8 பேர் கேகாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வாழைப்பழம் தொண்டையில் சிக்கியதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலாங்கொடை வெளிக்கப்பொல பிரதேசத்தைச் சேர்ந்த 74 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்தார். தனது கணவர் உணவு உட்கொண்ட பின்னர் வாழைப்பழம் உட்கொண்ட போது அவரின் தொண்டையில் சிக்கியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டதாக அவரது மனைவி குறிப்பிட்டுள்ளார். பலாங்கொடை பிரதான வைத்தியசாலையின் சட்ட வைத்திய நிபுணர் முன்னிலையில் இடம்பெற்ற பிரேத பரிசோதனையின் பின்னர் சட்ட வைத்திய நிபுணர் MG Kethi Sathya இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்.
அங்குணு கொலபலச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 4 கைதிகள் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிலிருந்து தப்பி சென்றுள்ளதாக அங்குணு கொலபலச போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. அம்பலாந்தோட்டை, கதிர்காமம், மெதகம மற்றும் அம்பாறை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களே தப்பி சென்றுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல்கள், திருட்டு மற்றும் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் ஆகியவை தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களே இவ்வாறு தப்பி சென்றுள்ளனர். இந்த கைதிகள் நால்வரும் சிறைச்சாலையில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிலிருந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கை நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதுடன் பொருளாதார மற்றும் சமூக ஒத்துழைப்பு தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மத்திய வங்கி நிதி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த முடியும் என அனுர அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி என்ற சிறப்புரிமையின் தப்பிய ரணில் விக்ரமசிங்கவை தற்போது பதவி இழந்துள்ள நிலையில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் பதுங்கியிருக்கும் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை விரைவில் நாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் வரவு செலவு திட்டத்தினூடாக தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டின் தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இவ்வாறான சம்பள உயர்வு சாத்தியமா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும். சம்பள அதிகரிப்பு எந்த மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் என்பதும் பல கட்டங்களில் செய்யப்படுமா என்பதும் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கலந்துரையாடி தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயம். எனினும் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
அக்டோபர் மாதத்திற்கான உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் எரிவாயு விலை அதிகரித்த போதிலும் உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை 3690 ரூபாவிற்கும், 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு 1482 ரூபாவிற்கும், 2.3 கிலோகிராம் சமையல் எரிவாயு 694 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.